அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கேரளா லாட்டரி நண்பா. 7/4/2025 திங்கட்கிழமைக்கான கெஸிங்கை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 907 தான் நமக்கு ரிசல்ட்டாக. அந்த கெஸிங்கை வச்சும் மந்த்லி சார்ட், இயர் சார்ட், அப்புறம் கால்குலேஷன் ஃபார்முலா நம்பர் வச்சு நம்ம கெஸிங்கை எடுக்க போகிறோம். அதுமாரி கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டது அப்புறம் நம்ம டியர் 1 மணி, 6 மணி, 7 மணி 3 கெஸிங் கொடுக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி லைக் மட்டும் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கொஞ்சம். ஏன்னா ஃபேஸ்புக்கில் இது நம்மளுடைய புதிய சேனல். நான் பல சேனல் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண முடியல, கொஞ்சம் இஷ்யூவால் அந்த சேனலில் அப்லோட் பண்ண முடியல. அதனால் புதிய சேனலில் அப்லோட் பண்ணுறோம். அதனால் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி லைக் மட்டும் பண்ணுங்கள் நண்பர்களே. சரி, இன்றைக்கி 907 மந்த்லி சார்ட், இயர் சார்ட், அப்புறம் கால்குலேஷன் ஃபார்முலா நம்பர் வச்சு ஓவராலான கெஸிங்கை எடுத்து வச்சுருக்கேன். அதுமாரி நம்ம கெஸிங் எப்பவுமே போர்டுமே ஆல் போர்டுமே நமக்கு ஒரு சூப்பர் வின்னிங் கொடுக்கும். நேற்று ஒரு நல்ல வின்னிங் கொடுத்துருந்தோம். வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா அது கீழே வீடியோ இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். A board and B board, C board. A போர்டுக்கு 6 அல்லது 5, பி போர்டுக்கு 8 அல்லது 6. ரெண்டு இடத்துல ஏ போர்டுமே பி போர்டுமே நம்ம 6 கொடுத்துருக்கோம். 6 ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கிறதுக்கான நாளைக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சி போர்டு 4 அல்லது 3, ஆல் போர்டு 6 அல்லது 8. இங்கே சொன்னது தான் 6. ஆல் போர்டு நமக்கு நல்ல வின்னிங் கிடைக்கும். 6 கொடுத்துருக்கேன், 8 கொடுத்துருக்கோம். உங்கள் கெஸ் இருந்தால் தாராளமாக நீங்கள் 6 8 நீங்கள் நாளைக்கு கொஞ்சம் இம்பேக்டாக கொடுத்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுமாதிரி ஏபி பிசி ஏசி பார்த்தீங்கன்னா 84, 56, 42, 08. இப்போ 08 பாருங்கள், 1 அது 3 டிஜிட், இது 3 நம்பர் கெஸிங் பாருங்கள். 108, ஒரு 08 கொடுத்துருக்கேன். ஏன்னா 08ன்றது கொஞ்சம் எனக்கு கிடைக்கிது, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து அது நேற்று விழுந்த நம்பரை திரும்பி நான் கொடுக்க மாட்டேன்னு இல்லை, என் கெஸிங்கில் இருந்துச்சுன்னா நான் தாராளமாக கொடுப்பேன். அதுதான் ஃபில்ட்ரு பண்ணி ஓவராலாக கெஸிங்கை நான் எடுத்து கொடுப்பேன். அதுமாரி நல்ல வின்னிங் கிடச்சிருக்கு. அதுமாதிரி 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா 680, 684, 563, 308, 308. அதுமாதிரி 742, அதுமாரி 081. இதுதான் என்னுடைய 5 செட்டு. எப்பவுமே 5 செட்டு தான் கொடுப்போம். ஒரு நல்ல வின்னிங், ஃபுல் வின்னிங் இதிலே எடுத்துருவோம். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ மட்டும் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல வின்னிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுக்கிற கெஸிங்கோட மேட்ச் ஆனிச்சுன்னா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா 005. அது இன்றைக்கி 900 நமக்கு 907. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா 155. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 211. ரெண்டு டபுள்ஸ் வருது நாளைக்கு. அதாவது இன்றைக்கி விட்டு நாளைக்கு டபுள்ஸ் இறங்கிறதுக்கான அதிகமாக வாய்ப்பு இருக்குது.
அதனால் என் கெஸிங் இந்த நம்பரு, அதாவது நேத்தி இறங்கின 5ஐயுமே இன்றைக்கி இறங்கின 9ஐயும் வைத்து நாளைக்கு ஒரு டபுள்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்துச்சுன்னா நீ தாராளமாக 995 நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்தமாக சேர்த்து நமக்கு 6 செட்டு வருது, 3 டிஜிட்டு, அதுமாதிரி 4 டிஜிட்டு. அதில் வந்து முக்கியமாக அடுத்து 3 செட்டு கொடுத்துருக்கேன். 4 டிஜிட்டில் 3 செட்டு கொடுத்துருக்கேன். அதுமாதிரி 76 84 95 63 47 42. உங்கள் கெஸ்ஸிங் வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். 76 84 76 84 95 63 47 42. ஓவராலாக 3 செட்டு இருக்குது. அது 4 டிஜிட்டில் நீங்கள் ட்ரை பண்ணால் தாராளமாக ட்ரை பண்ணிக்கோ. இதுதான் நம்மளுடைய ஓவராலான கெஸிங். பாக்ஸ் கேட்டிருந்தீங்க, பாக்ஸ் எடுக்கலை. பாக்ஸு நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் 08 வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா என் கெஸிங்கில் வருது. 08 6 வச்சு 608 வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக. சரி நண்பர்களே, ஓவராலான கெஸிங் இதுதான். உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆனிச்சுன்னா இதாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல வின்னிங் நாளைக்கு கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.